அனைவருக்கும் பள்ளிப்பாளையம் ஜோதிட கலாநிதி ஜோதிட ஆச்சாரியா தனக்கோடியின் வணக்கம். மாத ராசி பலன்கள் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இப்போது ரிஷப ராசி லக்னத்திற்கு இந்த புரட்டாசி மாதம் எவ்வாறு இருக்கும் என்று பார்ப்போம். புரட்டாசி மாதம் வருவது என்பது தெய்வங்களை வணங்க சிறப்பான மாதமாகும். முன்னோர்களுக்கு திதி கொடுக்கவும் சிறப்பான மாதமாகும். ஆகவே முன்னோர்களை நினைத்து வழிபடுங்கள், நல்லதே நடக்கும். மேலும் இந்த புரட்டாசி மாத கிரக நிலைகளை ஆராயும் போது சூரிய பகவான் ரிஷப ராசிக்கு 5ஆம் இடத்தில் இருப்பார். கன்னி ராசியில் பயணம் செய்வார். சந்திர பகவான் 2 நாட்களுக்கு ஒரு ராசியில் சுற்றி கொண்டே இருப்பார். அதுபோல் 12 ராசிகளையும் இந்த மாதத்தில் கடந்து வருவார். செவ்வாய் பகவான் இந்த மாதம் முழுவதும் துலாம் ராசியில் ரிஷப லக்னத்திற்கு 6ஆம் இடத்தில் அமர்வார். புத பகவான் தமிழ் மாதம், அதாவது புரட்டாசி மாதம் 16ஆம் தேதி வரை ரிஷப லக்னத்திற்கு 5ஆம் இடமான கன்னி ராசியில் ஆட்சி மூலத்திரிகோணம் பெற்று சூரியனுடன் இணைவு பெற்று புதாதித்ய யோகத்தில் அமர்வார். புரட்டாசி மாதம் 16ஆம் தேதிக்கு பிறகு, அதாவது 17ஆம் தேதியிலிருந்து மாதம் முடியும் வரை லக்னத்திற்கு 6ஆம் இடமான துலாம் ராசியில் புத பகவான் சஞ்சரிப்பார். சுக்கிர பகவானானவர் புரட்டாதி மாதம் 23ஆம் தேதி வரை லக்னத்திற்கு 4ஆம் இடமான சிம்ம ராசியில் சஞ்சரிப்பார். அந்த சஞ்சாரம் புரட்டாசி மாதம் 24ஆம் தேதிக்கு பிறகு லக்னத்திற்கு 5ஆம் இடமான கன்னி ராசியில் சென்று மாதம் முழுவதும் இருப்பார். மற்றபடி வருட கிரகங்களான குரு, ராகு, சனி, கேது இவர்கள் நால்வரும் எந்த மாற்றமும் இல்லாமல், அதாவது குரு மிதுன ராசியிலும், சனி மீன ராசியிலும், ராகு கும்ப ராசியிலும், கேது சிம்ம ராசியிலும் அமர்வார்கள். இப்படி அமரும் கோச்சார நிலைப்படி ரிஷப ராசி லக்னக்காரர்களுக்கு பலன் பார்ப்போமேயானால் இவர்களுக்கு தொழிலில் நல்ல வருமானம் வரும். அந்த வருமானம் என்பது நல்ல நிலையில் இருக்கும், சேமித்து கொள்ளலாம். அதாவது ரிஷபலக்கணத்திற்கு 2இல் குரு வருவதால் இந்த வருமானம் சிறப்பாக இருக்கும். ரிஷபலக்கணத்திற்கு 4ஆம் இடத்தில் சுக்கிரன் கேது இணைவு. 4ஆம் இடம் என்பது சுகஸ்தானம். அந்த சுகஸ்தானத்தில் கேதுவும் சுக்கிரனும் அமர்வதென்பது இந்த ஜாதகர்கள் தன் கலத்தரத்தின் மீது கவனம் செலுத்த வேண்டும். அவர்களுக்கு நோய் வர வாய்ப்புண்டு, ஏதாவது சங்கடங்கள் வர வாய்ப்புண்டு. ஆகவே இவர்கள் அந்த விஷயத்தில் ஆணாயிருந்தால் மனைவிக்கும் பெண்ணாயிருந்தால் கணவனுக்கும் நோய் வரும் வாய்ப்பு இருப்பதால் கவனமுடன் உடல்நிலைகளை கவனித்துக் கொள்ள வேண்டும். 5ஆம் இடத்தில் சூரியன் புதன் இருப்பதால் இது புதாதித்ய யோகம் என்று சொல்லப்படும். தந்தை வர்க்கம் மாமன் வர்க்கத்துடன் நல்ல உறவு ஏற்படும். புரட்டாசி 14ஆம் தேதிக்கு பிறகு புத பகவான் செவ்வாயுடன் சேர்க்கை பெற்று லக்னத்திற்கு 6ஆம் இடத்திற்கு சென்று வருவார் துலாம் ராசிக்கு. இப்போது சகோதர வழி உறவுகள் உங்களை நாடி வரும். அதனால் உங்களுக்கு பிரச்சனைகளும் தேடி வரும். தொழிலில் கவனம் தேவை. ஏனென்றால் தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும், அதனால் பிரச்சனையும் இருக்கும். காரணம், தொழிற்ஸ்தானமான 10ஆம் இடத்தில் ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். அதே போல திருமணமானவர்கள் இவர்களது மாமியார் மீது கவனம் செலுத்த வேண்டும். அவர்கள் உடல்நிலையையும் கவனித்துக் கொள்ள வேண்டும். அதே போல லக்னத்திற்கு 5ஆம் இடத்தில் புதாதித்ய யோகம் ஏற்படுவதால் இவர்கள் குழந்தைகள் நன்றாக படிப்பார்கள். இந்த சங்கடங்கள் தீர நீங்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மகாவிஷ்ணுவிற்கும் மகாலட்சுமிக்கும் இரண்டு இரண்டு விளக்குகள், நெய் விளக்குகள் போட்டு சுக்கிர ஓரையில் வணங்கி வர நன்மைகள் நடக்கும். கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே மகாவிஷ்ணு மகாலட்சுமி தாயாரின் படங்களை வைத்து அவர்களுக்கு முன் தீபமேற்றி வணங்கலாம். இதுவும் நன்மையை செய்யும். அடுத்து நாம் பார்த்து கொண்டிருப்பது வேறு ஏதாவது தீமைகள் உண்டா என்று பார்க்கும்போது இந்த ரிஷபராசி லக்னக்காரர்களுக்கு 7ஆம் இடத்தில் புரட்டாசி 24ஆம் தேதி மாந்தி வந்து அமர்வார். அந்த நேரத்தில் கலத்தரத்துடன் கருத்து வேறுபாடுகள் வர வாய்ப்புண்டு. அந்த ஒரு நாள் மட்டும், அந்த ஒரு நாள் புரட்டாசி 24 வெள்ளிக்கிழமை அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி மட்டும் மௌன விரதம் இருப்பது நல்லது. மேலும் விவரங்களுக்கு உங்கள் ஜனன ஜாதகத்தை ஒப்பிட்டு பார்த்து பலன் எடுக்க வேண்டும். கோச்சார நிலைகளை மட்டுமே வைத்து இப்போது பலன் சொல்லியிருக்கிறேன். உங்கள் ஜனன ஜாதகத்தையும் வைத்து கோச்சாரத்துடன் ஒப்பிட்டு பலன் எடுத்தோமையானால் 100% சரியாக வரும். ஜாதகம் பார்ப்பதற்கு என்னை அழைக்கலாம். எனது ஃபோன் நம்பர் 93 64 11 12 94 மற்றும் 94 87 31 33 00. அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.